வணக்கம் நண்பர்களே, நம்ம மதுரை பொதும்பில் புதிதாக கட்டி முடிக்கப்பட்டு விற்பனைக்கு தயாராக இருக்கக்கூடிய வீடை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா வடக்கு பார்த்த வீடுங்க. 24க்கு 50 பிளாட் சைஸு, 3.5 சென்ட்டுக்கு கொஞ்சம் கம்மியாக இருக்குது. ஒரு 100 சதுரடி கம்மியாக இருக்குது. 1180 சதுரடி உள்கட்டுமானத்தில் இருக்குது. 60 லட்ச ரூபா கோட் பண்ணுறாங்க. நெகோசபிளுங்க, ரேட்டு பேசிக்கலாம். வீடு இன்னும் வேலைகள் முழுமையாக நிறைவடையலை, இருந்தாலும் நம்ம வந்து வீடியோ போட்டுட்டோம். பாருங்கள், வீடு இந்த மாதிரி 250 ஸ்கொயர் ஃபீட் இருக்கக்கூடிய அந்த ஹால் வந்துடுது. முக்கால்வாசி டைல்லாம் வந்து செவுத்துலேயே ஏற்றிருக்கிறாங்க. நல்ல வேலைப்பாடோடு இருக்குது வீடு. இந்த மாதிரி கிச்சன் வித் டைனிங்கோடு வருதுங்க. அந்த பைப் லைனு பைப்பெல்லாம் உள்ளே கிடக்கு, அதெல்லாம் எடுத்துருவாங்க. அந்த வேலைகள் முடிஞ்சோடனே எடுத்துருவாங்க. மேலே பாருங்கள், அந்த இது பூராமே வந்து பார்த்திங்கன்னா கபோர்டு ஒர்க் எல்லாம் நல்லா இருக்குங்க. பாருங்கள், எல்லாமே நல்லா சூப்பராக பண்ணியிருக்கிறாங்க. இது பாருங்கள், அந்த வுட் ஒர்க் பூரா பார்த்தீங்களா செவுத்துலேயே அழகாக கொண்டாந்துருக்குறாங்க. அந்த லாஃப்ட் கபோர்டு, செல்ஃப் கபோர்டு எல்லாம் நல்லாயிருக்கு. பால் சீலிங்குள்ளே எல்இடி ஒர்க்கு அருமையாக பண்ணியிருக்கிறாங்க. பாருங்கள், இந்த மாதிரி வெஸ்டர்ன் டாய்லெட்டு, ஒரு பெட்ரூமில் வெஸ்டர்ன் டாய்லெட்டு, ஒரு பெட்ரூமில் இந்தியன் டாய்லெட்டும் வந்துடுது. வாஷ் பேஷன் இந்த மாதிரி எல்லாமே வந்துடுது. இதில் பூரா பாருங்கள், டைல் ஒர்க்கு அந்த செவுத்துலேயே ஏற்றிருக்காங்க பார்த்தீங்களா. பெட்ரூமில் இன்னொரு பெட்ரூம் இருக்குது. வீடு ரீசனபிளாக நல்லா இருக்குங்க. இந்த வீட்டை பற்றின மேலும் தகவல்களுக்கு வீடியோவில் தெரிகிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி நேரில் வந்து பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடு பிடிக்கும். நம்மளோட யூடியூப் சேனல் pandiselvikarthikeyan சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.